கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் அதன் பதினொன்று பதி ப பன்னிரெண்டு ஆகிய வசனங்கள். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். பாருங்க, இங்கே கர்த்தருடைய சிட்சையை குறித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சிட்சை அப்படின்னா கர்த்தர் நம்மை திருத்தும்படி, நாம் ஒரு தவறு செய்யும் பொழுது நம்மை திருத்தும்படி சில சமயங்கள் நம்மளை கடிந்து கொள்வார். சில சமயங்களில் நம்ம விருப்பப்பட்ட சில காரியங்களை நமக்கு தடை பண்ணுவார். இதையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு கர்த்தர் மேலே கோபம் வரக்கூடாது, எரிச்சல் வரக்கூடாது. மாறாக நமக்கு என்ன உணர்வு வர வேண்டும் என்று சொன்னால், அப்பா என் மேலே இருக்கிற உரிமையில் என்னை திருத்துறார் அப்படின்ற அந்த உணர்வு வர வேண்டும். நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். இப்போது நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைகளை வளர்க்குறோம். பிள்ளை ஏதாவது தவறு செய்யுது அப்படின்னும் பொழுது அந்த தவறை திருத்தும்படி நம்ம ஒரு தண்டனை அந்த பிள்ளைக்கு கொடுக்குறோம். இன்னும் கூட உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். ஒரு மெழுகுவர்த்தி எரிஞ்சிட்ருக்குன்னு வைத்துக்கொள்ளுங்க. குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, அது பார்க்க அழகாக இருக்குன்னு சொல்லி அதில் போய் கை வைக்க ஆசைப்படுது. நம்ம நிறைய முறை கண்டிக்கிறோம், அதை தடுக்கிறோம். ஆனாலும் அது வேண்டும் என்று சொல்லி அந்த குழந்தை அடம் பிடிக்கும் பொழுது அந்த தாய் நிச்சயமாக என்ன பண்ணுவாங்க, ஒரு அடி கொடுப்பாங்க. கொடுத்து அந்த பிள்ளையை அங்கேருந்து தூரம் கொண்டு வந்து காப்பாற்றுவாங்க. இதற்கு இதற்கு அர்த்தம் என்ன சொல்லலாம்? அந்த தாய் அந்த பிள்ளையை அடித்ததுனால அந்த பிள்ளையின் மேலே அம்மாவுக்கு வெறுப்புன்னு சொல்லலாமா? இல்லை. அந்த பிள்ளையை அம்மா ரொம்ப நேசிக்கிறதுனால அந்த பிள்ளைக்கு அந்த ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு அடி கொடுத்தாலும் பரவாயில்ல, குழந்தை கொஞ்ச நாள் அழுதாலும் பரவாயில்ல, ஆனால் என் குழந்தை பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி தான் அம்மா அதை செய்கிறாங்க. இது அந்த குழந்தை அந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்கிற உரிமை. அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் கூட சில சமயங்களை கர்த்தர் நம்மை திட்டும் பொழுதோ, நம்மை நம்ம நமக்கு பிரியமான காரியங்களை நமக்கு அலோவ் பண்ணாமல் அனுமதிக்காமல் ஒதுக்கி வைக்கும் பொழுதோ, சில சில விஷயங்களை கொடுக்காமலே நடத்துவார். எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க மாட்டார். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும் பொழுது நமக்கு கர்த்தர் மேலே கோபம் வரக்கூடாது. மாறாக அப்பா என் மேலே இருக்கிற உரிமையில் எனக்கு இதை கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், அவர் அவர் நம்ம மேலே எடுத்த உரிமையை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படணும். நான் உங்களுக்கு இப்படி கூட சொல்லுவேன், நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரிடத்துல இதை சொல்லுங்கள். என்ன சொல்லுங்கள் அப்படின்னா, ஆண்டவரே என் வாழ்க்கையில் நீங்கள் உரிமை எடுங்கப்பா, என் வாழ்க்கையில் என்னுடைய என்னோட என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் எந்த விஷயத்தை செய்யறதுக்காகவும் என்கிட்ட பெர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, நீங்கள் உரிமை எடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்பாவுக்கு அந்த ரைட்ஸை கொடுங்க. அவர் உங்களை பிரியமான பிள்ளையாக பார்த்து உங்கள் வாழ்க்கையில் உரிமை எடுத்து அவர் எப்படி உங்கள் லைஃப்பை டிசைட் பண்ணாரோ அது போல் உங்கள் லைஃப்பை உருவாக்கி அற்புதமாக உங்களை ஜெயிக்க வச்சிருவார். எனவே இந்த அதிகாரத்தை அப்பா கிட்ட கொடுங்க. அவர் உங்களை சிட்சிக்கும் போது நீங்கள் வருத்தப்படாதீங்க. பிரியமான பிள்ளை என்கிறதுனால தான் உங்களை சிட்சிக்கிறார். சிட்சிக்க அவரிடத்துலேருந்து என்ன சொல்கிறது, சில தண்டனை போல காரியங்கள் வரும் பொழுது மனம் தளர வேண்டாம். நீங்கள் பிரியமான பிள்ளையாக இருக்கிறதுனால தான் அதை செய்கிறார். சீக்கிரத்தில் அதற்கு உண்டான தேற்றரவையும் கொடுத்து உங்களை அவர் நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமான பிள்ளைகளை நீங்கள் சிட்சிக்கிறீங்க, போதிக்கிறீங்க, நடத்துகிறீங்க. எங்களையும் பிரியமான பிள்ளையாய் பார்த்ததுனால எங்கள் வாழ்க்கையிலையும் அதை செய்து கொண்டிருக்கிறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் அந்த உரிமையை உமக்கு தருகிறோம். நீங்கள் நூறு சதவீதம் எங்கள் வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் செய்ய உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. நீங்கள் எங்களை நடத்துங்க. உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.